இது போல் பனம்பழங்கள் பார்த்திங்கன்னா இந்த சீசனில் நிறைய இடங்களில் கிடைக்கும். அதே போல் பனைமரம் பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் நுங்கு வெட்டாமல் நிறைய பழம் பழுத்து விழுந்திருக்கும். ஸோ நீங்கள் இந்த பழங்களை எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாகவே எடுத்து பயன்படுத்துங்க. கீழே விழுந்த பழங்களை பெரும்பாலும் எடுத்து பயன்படுத்தாதீங்க சாப்பிட்றதுக்கு. ஏன்னா நம்ம சமீபத்தில் ஒரு 2-3 நாள் நம்மளுடைய நிலத்தில் கவனித்தது, இந்த பழங்களை வந்து நல்ல பாம்பு சாப்பிட்டுட்டு போகுது, நம்ம நேரடியாக கவனித்தோம். அதே போல் பார்த்திங்கன்னா மாடுகளையும் இந்த பனைமரம் இருக்கிற இடங்கள்ல கட்டாதீங்க. நம்மளுடைய மாடுகளும் பார்த்திங்கன்னா இந்த பனைமரம்லாம் நல்லா விரும்பி சாப்பிடும். அதே போல் பெரும்பாலான மாடுகள் பனைமரங்களை விரும்பி சாப்பிடும். நீங்கள் மேய்ச்சலில் கட்டுறப்போ பனைமரம் இருக்கிற இடத்துல கட்டாதீங்க. என்னென்னா அது பாம்பு தின்னுட்டு மீதி வச்சுட்டு போகுது. ஸோ அதோட விஷமன்றத்தை அதில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்குது. நம்ம குறிப்பாக பார்த்தது நல்ல பாம்பே பார்த்தோம். அதனால் நீங்கள் கவனமாக இருங்க. நீங்கள் தின்னணும்னு நினச்சாலுமே மரத்துலேருந்து டைரெக்டாக கீழே வைத்த நீங்கள் பார்த்தா உடனே எடுத்து சாப்பிடுங்க. இல்லைன்னா ஏறி பறித்து கூட சாப்பிட்லாம். பனம்பழம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஏறி இல்லை ஒரு கொம்பால் தட்டிங்கன்னா கீழே விழுந்துடும், அந்த அளவு தான் இருக்கும். ஸோ இந்த தகவலை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கவனமாக இருங்க. என்னென்னா இந்த சீசனில் பாம்புகள் பெருக்கமன்றது அதிகமாக இருக்குது இந்த மழை காலத்தில். அதே போல் நீங்கள் கவனமாக இருங்க.